அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா தினம் ஒரு தமிழ் பாடமாக இன்று முதல் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஸ்டாண்டர்டு நியூ தமிழில் இயல் ஒன்றில் ஒரு ஐம்பது கேள்விகள் முக்கியமானதாக பார்த்துடலாம். இந்த லோயர் ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்பத்தமிழ், இது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தமிழை எவ்விதங்களில் போற்றியவர் போற்றினாருங்கிறது இந்த இன்பத்தமிழில் இருக்கும். தமிழ் கும்மி வந்து பெருஞ்சித்திரனார் அவர்களால் இயற்றப்பட்டது. அது அவர் இயற்றிய நூல்கள், அவருடைய சிறப்பு பெயர், இதெல்லாம் அதில் இருக்கும். வளர்த்தமிழ், இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எண்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா தாவரங்களின் இலை பெயர்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். கனவு பலித்தது, இதில் வந்து பார்த்திங்கன்னா பாடல் வரிகள் ஒரு ஆறு ஏழு இருக்கும். அந்த பாடல் வரிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது இலக்கணத்தில் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கலை சொல் அறிவோம், சரியானது எது? புலனம், வாட்ஸ்அப், மின்னஞ்சல், இமெயில், தொடுதுறை, டச் ஸ்கிரீன், தேடுபொறி, சர்ச் என்ஜின். இதில் எது வந்து சரியானது? புலனம், வாட்ஸ்அப், மின்னஞ்சல், இமெயில். ஆன்சர் பாருங்க, அனைத்தும் வந்து சரியானது. புலனம்ங்கிறது வாட்ஸ்அப், மின்னஞ்சல், இமெயில், தொடுதிரை, டச் ஸ்கிரீன், தேடுபொறிங்கிறது சர்ச் என்ஜின், அடுத்தது மின்னஞ்சல், இமெயில், புலனம், வாட்ஸ்அப், இது நாலுமே வந்து சரியான ஒன்று. ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு என்ன? ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு என்ன? ஆயுத எழுத்து ஒலிக்கும் ஆகும் கால அளவு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? இது அந்த வளர்தமிழ் லெசன்ல இருக்கும். தினையளவு போதா சிறுபொருள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் திருவள்ளுவ மாலை. இந்த வரியை இயற்றியவர் வந்து கபிலர் ஆவார். கடல் நீர் முகுந்த கமஞ்சூல் எழிலி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கடல் நீர் முகுந்த கமஞ்சூல் எழிலி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் கார் நாற்பது. போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? போர்ல வீரர் ஒருவருக்கு காயம் பற்றும், அதை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பதிற்று பத்து. அதாவது அந்த காயம்பட்ட இடத்துல ஒரு பத்து போட்டாங்க தெச்சாங்கிறத ஒரு ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுங்க. மா என்னும் சொல்லின் பொருள் என்ன? மா ஆப்ஷன்ல பாருங்க. மா என்னும் சொல்லின் பொருள் என்ன? மாங்கிறது கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல விலங்கை குறிக்கும். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? இதெல்லாம் நம்ம மறக்க மாட்டோம். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார் ஆவார். இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு எந்த சொல் கிடைக்கும்? இடப்புறம் ஆப்ஷன்ல இடம் கூட்டல் புறம் என்பது சரி. சொல் மற்றும் இடம்பெற்ற நூல் சரியானது எது? செல் அப்படிங்கிற சொல் வந்து தொல்காப்பியத்துல புறத்திணையில இடம்பெற்றுள்ளது. பார் என்ற சொல் பெரும்பாணாற்று படையில இடம்பெற்றுள்ளது. ஒளி அப்படிங்கிற சொல் தொல்காப்பியத்துல கிளவியாக்கத்துல இடம்பெற்றுள்ளது. முடி அப்படிங்கிற சொல் தொல்காப்பியத்துல வினையியல்ல இடம்பெற்றுள்ளது. இது நம்ம பார்த்துருப்போம். இதுல சொல் மற்றும் இடம்பெற்ற நூல் சரியானது ஆப்ஷன்ல பாருங்க. இதுல அனைத்துமே சரி ஆகும். தமிழ் எண்களை அறிவோம். இது நம்ம சில டைம் நல்லா ஞாபகம் வச்சிருப்போம், சில டைம் கொஸ்டின் வந்தால் கன்ஃபியூஸ் ஆகும். தமிழ் எண்களை அறிவோம். இதில் உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். காலை உணவை நன்கு சமைத்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். இதை வச்சோம்னா நம்ம ஒன்று முதல் ஒன்பது வரை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதாவது காலை உணவை நன்கு சமைத்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள் என்பதுதான். காங்கிறது ஒன்றை குறிக்கும், உணவுங்கிறது உணவைங்கிறது இரண்டை குறிக்கும், மூன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த நா மாறி வர்றது. இதில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் அனைத்தும் சரி என்பது சரியான விடை. தாவர இலை பெயர்கள். கமுகு இது எந்த வகையை சார்ந்தது? கமுகுன்னா பாக்கு மரத்தை சொல்லுவோம். கமுகு எந்த வகையை சார்ந்தது? அதோட இலைப்பெயர் பார்த்தீங்கன்னா கமுகுங்கிறது கூந்தல் என்பதை குறிக்கும். எந்த சொல் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அலைதல், அலைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருள்களை தருகிறது? ஆப்ஷன்ல நமக்கு தெரியும் கான்னா சோலை, ஆன்னா பசுன்னு வரும். இதுல எந்த சொல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மா என்ற சொல் தான் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அலைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருள்களை தருகிறது. பூவின் எத்தனை நிலைகளுக்கும் தோன்றுவது முதல் உதிர்வது வரை தனித்தனி பெயர்கள் தமிழில் உண்டு. பூவின் மொத்த நிலைகள் எத்தனை?
அதில் நம்ம வி அலர் செம்மல் இதெல்லாம் பார்த்துருப்போம். அப்போ பூவின் எத்தனை நிலைகள் பார்த்தீங்கன்னா ஏழு நிலைகளில் பூ வந்து தோன்றுவது முதல் உதிர்வது வரை ஏழு நிலைகள் உண்டு. எது ஒழுங்கு முறையை குறிக்கும் சொல்? எது ஒழுங்கு முறையை குறிக்கும் சொல்? ஆப்ஷன்ல சீர்மை என்பதுதான் ஒழுங்கு முறையை குறிக்கும் சொல்லாகும். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் எந்த எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன? எந்த வகை எழுத்துக்கள்? ஆப்ஷன்ல பாருங்க, தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் எந்த எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலஞ்சுழி எழுத்துக்களாக உள்ளன. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் யார்? அவர் கண்டிப்பா நம்ம பாரதியார் ஆவார். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? இது வந்து செந்தமிழ், இது வந்து இலக்கண குறிப்புல நம்ம பார்த்தோம். இது வந்து ஒரு பண்பை பண்பு தொகையை குறிக்கும். இப்போ செந்தமிழை நம்ம எப்படி சொல்லலாம்? செம்மை கூட்டல் தமிழ் என்பது சரி. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் எது சுருங்கிவிட்டது? தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் உலகம், அதாவது மேதினி என்பது உலகத்தை குறிக்கும். மேதினி சுருங்கிவிட்டது. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி இந்த பாடல் வரியின் ஆசிரியர் வாணிதாசன் ஆவார். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் வாணிதாசன். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார் ஆவார். சொல்லும் பொருளும் சரியானவற்றை தேர்ந்தெடு. ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள், உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை, மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. இதுல சரியானது எந்த ஆப்ஷன்? ஆப்ஷன்ல இதுல பார்த்தோன்னே சொல்லிடுவோம், அனைத்து கூற்றுகளுமே சரியான ஒன்று. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் வரியின் ஆசிரியர் இதுல தமிழ் கும்மியில யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் அவர்கள். அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும் தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும் தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் இந்த வரியை இயற்றியவர் காசி ஆனந்தனாவார். தமிழுக்கு நிலவு என்று பெயர். இன்பத்தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான எது போன்றது?
இது பாரதிதாசன் தமிழ் மொழியை போற்றுவார் பல பெயர்களில். தமிழுக்கு நிலவு என்று பெயர். இன்பத்தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றதாகும். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொதுவுடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளவர் யார்? அதுல பெண் கல்வி இருக்கும், கைம்பெண் மறுமணம் இருக்கும், பொதுவுடைமை இருக்கும், பகுத்தறிவு, இவற்றையெல்லாம் பாடுபொருளாக கொண்டு பாடியவர் பாரதிதாசன் ஆவார். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்பத்தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் என்ற பாடல் வரியோடு தொடர்பான வார்த்தையை தேர்ந்தெடு. அது எந்த வார்த்தை? தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்பத்தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். இது வந்து எந்த தொடர்போடுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழுடன் தொடர்புடையது. கலைச்சொல் அறிவோம், செயலி ஆப், முகநூல் ஃபேஸ்புக், தொடுதுறை டச் ஸ்கிரீன், தேடுபொறி சர்ச் என்ஜின். இதில் எது வந்து சரியான ஒன்று? இதில் செயலிங்கிறது ஆப்னு தெரியும். சரியானது அனைத்துமே சரியான ஒன்றாகும். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு என்ன? மெய்யெழுத்துக்கள் இக் அப்படின்னா அது ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை ஆகும். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் என்ன? தமிழ் நம்ம தமிழ் மொழியில இலக்கண வகைகள் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு ஐந்து வகைகள் உள்ளன. போற்றுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? போற்றுரா எரிந்தன சுருங்கிய என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் நற்றிணை ஆகும். தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இக்கருத்து திருவள்ளுவ மாலை என்னும் நூலில் யார் எழுதிய பாடலில் இடம்பெற்றுள்ளது? இது நம்ம முதல்லயே பார்த்தோம். அது யார் எழுதிய பாடல் திருவள்ளுவ மாலைன்னா கபிலர் என்பது சரி. நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் பதிற்று பத்தாகும். சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதை சேர்த்தெழுத நமக்கு என்ன சொல் கிடைக்கும்? சிலம்பு கூட்டல் அதிகாரம், இது சிலப்பதிகாரம் என்பது கிடைக்கும். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் என்ன? தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை என்பது சரி. உலகம் பார்க்க உனது பெயரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்?
உலகம் பார்க்க உனது பெயரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும். யாருன்னு பாருங்க, அறிவுமதி ஆவார். திரவ பொருளை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்து ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி. இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? ஆழ அமு ஆழ அமுக்கி முகத்தினும் ஆழ்கடல் நீர், இது ஔவையாரால் இயற்றப்பட்டது. தாவர இலைப்பெயர்கள் சரியானது எது? மல்லினா தலை, சப்பாத்தி கள்ளி, தாளை, இது ரெண்டுக்கும் மடல், கரும்பு நாணல் இதை தோகைன்னு சொல்லுவோம், பனை தென்னை ஓலை. இதுல தாவர இலை பெயர்கள் அனைத்துமே சரியான ஒன்று. திணை எத்தனை வகைப்படும்? இதுல ரெண்டு திணை நமக்கு இருக்குன்னு தெரியும், உயர்திணை மற்றும் அக்னிணை என்பதாகும். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? மிக பழமையான இலக்கண நூல்னாவே தொல்காப்பியமாகும். உலகில் எத்தனைக்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன? உலகில் எத்தனைக்கு மேற்பட்ட மொழிகள்னு பாருங்க, ஆறாயிரத்திற்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன. பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் என்ன? பாட்டிருக்கும். ஆப்ஷன் ஏ தான் சரி. ஒரு சாரி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அன்னாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அன்னாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. இந்த பாடல் வரியின் ஆசிரியர் வாணிதாசன். தென்மொழி தமிழ்ச்சிட்டு தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார்? தென்மொழி தமிழ்ச்சிட்டு தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர், இது முக்கியமான கேள்வி, பெருஞ்சித்திரனார் அவர்கள். செம்பெயர் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? செம்பயிர். அதை நம்ம எப்படி பிரிப்போம்? செம்மை கூட்டல் பயிர். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் அமிழ்தே நீ இல்லை என்றால் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் அமிழ்தே நீ இல்லை. இந்த வரியை கேட்டாவே காசி ஆனந்தன் அவர்கள் ஞாபகம் வந்துருவாரு. புரட்சிக்கவி பாவேந்தர் என்று போற்றப்படுகிறவர் பாவேந்தர் பாரதிதாசன் ஆவார். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினமாகும். தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க என்னவாகும்? தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் என்பது சரி.
இங்கு கால அளவு என்பது எதை குறிக்கிறது? ஆப்ஷன்ல பாருங்க. கால அளவு அப்படின்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அதைத்தான் மாத்திரை என்று அழைக்கிறோம். கடைசி ஒன்று, நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின், இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம் என்பது சரி. ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு ஆறாம் வகுப்பு தமிழில் ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். நாளைக்கு இயல் ரெண்டு என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு வாங்க. அதிலிருந்து முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம். கண்டிப்பாக இதை நம்ம அப்படியே டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கொண்டு போவோம். அதுக்கு பின்னாடி நம்ம இடையில ஜிகே மற்றும் பிப்ரவரிக்கு மேலே ஜிகே லெசன் ஒன் பை ஒன்னாக இது மாதிரி பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.